எனது அன்பான வணக்கம். நான் சின்ன பிள்ளையாக இருக்கும்போதுங்க, எனக்கும் எங்கள் அம்மாவுக்கும் நிறைய வாக்குவாதங்கள் இருக்கும். நாங்கள் ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பேசிக்கிட்டே இருப்போம். இது இன்றைக்கி எல்லா வீடுகள்லையுமே இருக்குது, எல்லா இடங்கள்லையுமே இருக்குது. அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்படி பேசும்போது எங்கள் அம்மா சொல்வாங்க, யாருடைய வார்த்தை கடைசி வார்த்தையாக இருக்க வேண்டும் அப்படின்னு எங்கள் அம்மா கேட்பாங்க ஒவ்வொரு தடவையும். அப்புறம் சொல்வாங்க, எப்போதும் உன் வார்த்தையே கடைசி வார்த்தையாக இருக்கிறது அப்படின்னு எங்கள் அம்மா சொல்வாங்க. நான் தான் விட்டு கொடுத்துட்டு போக வேண்டியதாக இருக்கு, நீ விட்டு கொடுக்குற மாதிரியே இல்லை அப்படின்னு எங்கள் அம்மா அப்போ சொல்வாங்க. அப்போ எனக்கு அது புரியலை, ஏன் நம்ம தாங்க, ஏன் நம்ம கடைசி வார்த்தை பேசக்கூடாது அப்படி தான் நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இப்போல்லாம் பார்த்தோம்னாங்க, ஒரு வீடியோ, ஒரு Whatsapp வீடியோவாக இருக்கட்டும், ஒரு ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், ஏதோ ஒன்று ஒரு நம்ம ஒரு உரையாடல் மாதிரி நம்ம எழுதிக்கிட்டே வருவோம். ஏதாவது ஒருத்தரோட நம்ம பேசும்போது யாருடைய வார்த்தை கடைசி வார்த்தையாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பேர் இதோடு முடிஞ்சு போயிட்டு நன்றி அப்படின்னு போட்டு முடித்தோன்னா அதுக்கப்புறம் அவங்க ஒரு நன்றி போடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஒரு Smiley போட்டால் அதுக்கப்புறம் அவங்க ஒரு Smiley போடுவாங்க. இப்படியே கடைசியில் தன்னுடையது தான் முதன்மையாக இருக்க வேண்டும் அப்படின்னு போடுறவங்கள நான் நிறைய பார்த்துருக்கேன். அந்த மாதிரி சண்டை போடும்போது, அன்பை பகிரும்போது, எந்த விஷயமா வேணா இருக்கட்டும்ங்க, கடைசியாக என்னுடையது தான் இருக்க வேண்டும் அப்படின்னு கருதக்கூடியவர்கள் நிறைய பேர் உண்டு. அது இயல்பும் கூட, அது எல்லாராலும் அப்படி தான் இருக்க முடிகிறது. இதுதான் இயல்பாக நடந்துக்கிட்டு இருக்கிறது. இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மற்றவர்களை Domination பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தான் தாங்கள் அந்த கடைசி வார்த்தையை பேசுவார்கள் அப்படின்னு சில அறிஞர்கள் குறிப்பிடுறாங்க. அப்போது இப்போ ஒரு கொலை பண்ணுறான்னு வச்சுக்கோங்களேன், அந்த கொலை பண்ணுறவன் கூட கடைசி வரைக்கும் திரும்ப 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 தனக்கான ஒரு நியாயத்தை வைத்து கொண்டே இருப்பான். காந்திஜி வாழ்க்கையிலையும் அப்படி தான் நடந்தது. ஒரு கொலையாகட்டும், ஒரு கொள்ளையாகட்டும், எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் எல்லாத்துலேயும் தன்னுடையது தான் கடைசியாக இருக்க வேண்டும் அப்படின்னு கருதக்கூடியவர்கள் இருக்காங்க. ஆனால் நாம் அடுத்தவர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு பிறகு நாம் நம்முடைய வார்த்தை கடைசி வார்த்தையாக இருக்க வேண்டும் அப்படின்னு நாம் நினச்சோன்னாங்க, அது சண்டையாக இருக்கலாம், அது ஏதாவது ஒரு கலவரமாக இருக்கலாம், ஏதாவது ஒரு வாக்குவாதமாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் நம்முடையது தான் கடைசியாக இருக்க வேண்டும் அப்படின்னு நாம் நினைக்கும்போது நம்முடைய ஆற்றல் வீணாகிறது, நம்முடைய நேரம் வீணாகிறது, நம்முடைய திறமை வீணாகிறது, எல்லாமே வீணாக போய்கிட்டே இருக்குது. ஏன்னா நம்ம பதில் சொல்கிறதுலையே நமக்கு நேரம் சரியாக இருக்குது.
இதை படிக்கும்போது நான் சின்ன வயசில் ஒரு செய்தி ஒன்று படித்தேன். ஏதோ ஒரு நாட்டில் சண்டை போடுவாங்களாம், எதிர் வீட்டுக்கும் எதிர் வீட்டுக்கும் சண்டை வருமா. அந்த சண்டை வரும்போது என்ன பண்ணுவாங்களாம், வீட்டில் வேலை இருக்கும். வேலை இருக்கும்போது தெருவில் நின்று சண்டை போட முடியாத ஒரு சூழல் வரும்போது அவங்க என்ன பண்ணுவாங்களாம், ஒரு கூடை ஒன்றை கொண்டு வந்து அந்த தெருவில் வாசப்படியில் கவுத்துட்டு உள்ளே போயிடுவாங்களாம். கவுத்துட்டு போனால் நான் இப்போ சண்டை போட தயாராக இல்லை, அப்புறம் வாரேன்னு அர்த்தமாக இந்த மாதிரி கவுத்து வச்சுட்டு அவங்க போயிடுவாங்க. இவங்க கவுத்தோடனே யாரோட இவங்க சண்டை போடுறாங்களோ அவங்களும் இவங்க கூடைக்கு பக்கத்தில் வந்து சண்டை தொடரணும் அப்படின்னா கவுத்து வச்சுட்டு போயிடுவாங்க, தொடர வேண்டாம் அப்படின்னா விட்டுட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, வேலைகள்லாம் முடித்த பிறகு அந்த கூடையை திரும்பவும் எடுத்துட்டு மறுபடியும் சண்டை போடுவாங்க அப்படின்னு ஏதோ ஒரு நாட்டில் இந்த மாதிரி ஒரு அதிசய நிகழ்வு அப்படின்னு நான் படிக்கும்போது படித்தேன். அதனாலங்க விட்டு கொடுப்பவன் கெட்டுப்போவதில்லை அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காகவும், இன்னொருத்தர் வார்த்தை கடைசி வார்த்தையாக இருந்தால் என்ன, இருந்துட்டு போட்டுமே, அவங்க ஆதங்கம் எதையோ அவங்க சொல்லணும்னு நினைக்கிறாங்க, இருந்துட்டு போட்டுமே, நம்ம விட்டு கொடுத்துட்டு போவோமே அப்படின்னு நம்ம போகும்போது என்ன ஆகுதுன்னாங்க, மனசே கொஞ்சம் கொஞ்சமாக விசாலமாகிறது அப்படிங்கிறத வந்து நான் உணர தொடங்கியிருக்கேன். அதனால் மற்றவங்கள விட்டுட்டு நாம் அப்படியே ஒதுங்கி போகிறது ரொம்ப நல்லதாக இருக்குது. அதனால் அதை கொஞ்சம் நம்ம கைவர பெற்றால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நான் கருதுகிறேன். உங்களோட கருதுதலும் என்ன அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கவும் ஆசைப்படுறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.